அடுத்தபடியாக கில்டு செயலாளர் திரு துரை அவர்களை பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வரும்போது கண்டிஷன் போட்டு தான் கூப்பிட்றாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசணும் அப்படின்னு சொல்லி. அதனால் நான் குயிக்காக முடிச்சுக்கிறேன்னு. இந்த படம் வந்து வெற்றி அடையணும். இந்த இசையமைப்பாளர்கள் அவர் தான் இந்த விழாவுடைய நாயகர்கள், அவர்களுக்கு வா என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தின் இயக்குனர் அருமை நண்பர் இஸ்மாயில், அவர் எப்பவும் சிரிச்ச மூஞ்சியாகவே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேர்லேயே ஸ்மைல்னு இருக்குது, அதனால தான் எப்போவுமே சிரிச்ச மூஞ்சியாக இருக்கார். இந்த படம் ஆடியோ ரிலீஸ் வரலையும் பார்த்தீங்கன்னா, படம் எடுக்கிறதுலேருந்து ஆடியோ ரிலீஸ் வரலையும் ஒரு வேலை போகிறது ஏதோ கஷ்டப்பட்டாலும் கரெக்டாக முடிச்சிருவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள் தான் மிகவும் ரொம்ப கஷ்டப்பட வேலையாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு சமைச்சாச்சுனாக்க அவங்க சடங்கு சுற்றுவாங்க, என் பொண்ணு இந்த வீட்டில் ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன். நாங்கள் படம் திரையிட தயாராக இருக்கிறோம், படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி இந்த படத்தை கொண்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டரை தேடுறது, அப்புறம் தேட்டருக்கு படம் போட போனதுக்கு அவங்க நம்மளை டிக்கெட் எடுக்க சொல்லுவாங்க. நம்ம தேட்டர் ரிலீஸ் பண்ணால் ஆடியன்ஸ் வந்து டிக்கெட் எடுத்து படம் பார்ப்பாங்கன்னா நமக்கு வசூல் வரும்னு பார்த்தா தேட்டருக்காரங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் டிக்கெட் எடுங்க அப்புறம் தேட்டர் தருவோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிலைகள்லாம் சின்ன படங்கள் நிறையா இருக்குது. இது வந்து யார் நம்ம தயாரிப்பாளர்கள் யாரும் செய்ய எதுவும் செய்ய முடியாது. இதுக்கான அமைப்புகள் நிறையா இருக்குது, சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கத்தை சங்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த சின்ன படங்கள் ஓடுறதுக்கு என்ன செய்யணும், அரசாங்கத்தை முறையிட்டு அதற்கான வழிபாடு வழிமுறைகளை செஞ்சு கொடுத்தா நிறைய சின்ன படங்கள் வரும். இப்போ புதுசாக முன்னா பொள்ளாச்சி மகாலிங்கம் இந்த படம் எடுத்து எடுத்திருக்காரு. முதன் முதல்ல ஒரு ப்ரொடியூசராக அறிமுகமாக இருக்கார். அவர் நல்லா நிறைய படங்கள் எடுத்து வெற்றி அடையணும். ஆர்பி சௌத்ரி வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசரு, அவர் நிறைய டைரக்டரை அறிமுகப்படுத்துவார். நம்ம நண்பர் அருமை நண்பர் இஸ்மாயில் அவர்கள் நிறைய ப்ரொடியூசரை அறிமுகப்படுத்துகிறாரு. அந்த வகையில் இவர் நம்ம இஸ்மாயில் நல்லா அறிமுகமான இந்த மகாலிங்கம் சாரும் வெற்றி அடையணும். இந்த படம் வந்து திரையரங்கில் நல்லா ஓடணும். நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். முக்கியமாக ஊடக நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் இவங்க எல்லாருமே இந்த படத்தை பற்றி நல்லா எழுதணும். ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு பத்து படம் தயாரிச்சுட்டார், இது வரையும் பத்து படம் எடுத்திருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் எந்த படத்துலையுமே அவர் லாப நஷ்டத்தை பார்க்கறதில்ல. இஸ்மாயில் வந்து அடுத்த படம் என்ன அது பண்ணி போயிட்டு இருப்போம். இது வரையும் பத்து படம் எடுத்திருக்காரு. நான் எல்லா படமுமே பார்த்துருக்கேன். இந்த வரையும் பார்த்த பத்து படங்கள்ல இந்த படம் எல்லா படத்தோட நல்லா பண்ணியிருக்காரு. இதில் அந்த மிக்சிங் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அந்த மிக்சிங் காதல் அப்படிங்கிறதுல அந்த டைட்டில் தந்தாப்புல இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதில் தேவையான அனைத்துமே மிக்சிங் கரெக்டாக பண்ணியிருக்காரு. இந்த படம் வெற்றி, திரைப்படம் வெற்றி அடையணும், நல்லா ஓடணும், சிறந்த வசூலை தேடி தரணும். இப்போ தயாரிப்பாளருக்கும் நண்பர் இயக்குனர் இஸ்மாயில் அவர்களுக்கும் நல்ல பேரை வாங்கி தரணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கில்டு செயலாளர் திரு துரை அவர்களை மரியாதை செய்யும் வகையில் டைரக்டர் என்பி இஸ்மாயில் அவர்களுக்கு சால்வை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக படத்தினுடைய கதாநாயகன் ஷின்டோ அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிண்டோ. I'm sorry, நான் கேரளாவிலிருந்து வருதேன். ஸோ அதனால் மலையாளம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ தமிழ் தெரியும். ஆஹ் ஏதாவது தப்பாக பேசினேன்னா, கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஏதாவது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கலைன்னா மன்னிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு thanks சொல்கிறது இஸ்மாயில் சார் தான். ஆஹ் என்ன மாதிரி ஒரு நியூ ஃபேஸ்னு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஹீரோயாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. அப்புறம் producer sir Mahalingam sir, Kannan sir, அவருக்கும் ரொம்ப நன்றி. என்னென்னா இஸ்மாயில் சார் சொல்லும்போது "ஏய், இவன் வேண்டாம், வேற ஆளை வச்சிருக்கலாம்", அவர் சொல்லலை. ஸோ அவருக்கும் நன்றி. அப்புறம் Arumugam sir, Sathyamoorthy sir, costume Vishnu, cameraman sir, Diana master, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அஹ் வணக்கம், thank you.
கதையினுடைய கதாநாயகன் ஷின்டோ அவர்களுக்கு சால்வை அணிவிக்க நம்மளுடைய டைரக்டர் என் பி இஸ்மாயில் அவர்கள், ப்ரொடியூசர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அண்ட் துரை சார் அவர்கள் மூவரும் சால்வை அணிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மரிசாமி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பேசுகிறதுக்கு சரியாக வரதில்லை. இந்த படம் கர்நாடகா ஏரியா இஸ்மாயில் சார் கொடுத்தாரு, நான் ரிலீஸ் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம் சார்.
எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மரிசாமி அவர்களுக்கு சால்வை அணிவிக்க இயக்குனர் என் பி இஸ்மாயில் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ப்ரொடியூசர் ரிஷிராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இஸ்மாயிலோடைய பத்தாவது படம்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நடித்த ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட் நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஈவன் மியூசிக் டைரக்டர் புதுசாக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேர் சேர்ந்து. அவங்களுடைய மியூசிக் நல்லா இருக்குது. கேமராமேன் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு தமிழில். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக படத்தினுடைய கொரியோகிராஃபர் டயானா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் அந்த படத்தில் ரெண்டு சாங் பண்ணியிருக்கேன். நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி ஒன் இயர் ஆகுது. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச். அது சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இஸ்மாயில் சார் எனக்கு கொடுத்த அந்த சான்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாருமே சூப்பர், செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்க. அதனால அவர் டூ ரெண்டு கால் ஷீட் கொடுத்த சாங்கை நான் ஒரு கால் ஷீட்டில் முடித்தேன். அப்புறம் மீடியா மீடியா எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஒன் இயர் ஆகுது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நானும் இந்த சாங்கு, இந்த படம் எல்லாமே பப்ளிசிட்டி ஆகும். பப்ளிசிட்டின்றது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் உங்கள் மீடியா சப்போர்ட்டு, நீங்கள் போடுற கட் ஷர்ட்டு, எங்களை பெருமைப்படுத்துறது, இதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு எங்களை ப்ரமோட் பண்ணுங்கள், மனப்பூர்வமாக பண்ணுங்கள், ஓகேவா? Thank you and Ismail sir thanks. அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் ஆர்டிஸ்ட், கேமராமேன் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணீங்க, super. Okay, thank you. Anbe Sivam.
இந்த முதல் மேடை வந்து பல மேடையா மாறுறதுக்கு நம்மளுடைய டீம் சார்பா வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அஹ், நம்மளுடைய மிக்சிங் காதல் திரைப்படத்துடைய இயக்குனர் என்பி இஸ்மாயில் அவர்களை வந்துட்டு சிறப்புரை ஆற்றுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.